ஜெர்மனி நாட்டில் அமைந்துள்ள முன்ஸ்டர் நகரம் பல வரலாற்று தேவாலயங்களாலும் கட்டிடங்களாலும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு அமைந்துள்ள சென்ட் லம்பர்ட் ஆலயம் பல வரலாற்று பதிவுகளை கொண்டுள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி இன்று பார்க்கலாம். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரமாம் ஆண்டுகளில் ஐரோப்பா முழுவதும் கிறிஸ்தவம் பரவியிருந்த காலகட்டத்தில் ஐரோப்பாவில் குழந்தைகள் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றிருந்தனர். ஆதி கிறிஸ்தவ சமூகத்தையும் கட்டுக்கோப்புகளையும் கொண்டிருந்த மக்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுகளில் தோன்றிய அனபெப்டிசம் என்னும் அமைப்பு பல நன்மைகளை செய்தது. பல சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்தது. மக்களின் நன்மதிப்பை பெற்று இந்த அமைப்பு முன்ஸ்டர் நகர ஆட்சியை கைப்பற்றியது. தமது ஆட்சியில் மக்களுக்கு இயேசுவின் வழியில் என்ற போதனையுடன் அனபெப்டிஸ் அமைப்பு மக்களுக்கு கட்டாய திருமுழுக்கு கொடுக்க தொடங்கியது. அங்கு கிணறு உள்ள இடங்களில் கட்டாய திருமுழுக்கு மக்களை வற்புறுத்தி கொடுக்கப்பட்டது. மீண்டும் திருமுழுக்கு பெற மறுப்பவர்கள் வெளியே செல்ல முடியாது. இதனால் மக்களின் வெறுப்பை பெற்று மக்கள் கிளர்ச்சி மறைமுகமாக ஏற்பட்டது. இதனை அடுத்து பல சரித்திர அழிவுகளையும் நினைவு சின்னங்களையும் கொண்ட நகரமாக முன்ஸ்டர் மாநகரம் விளங்குகின்றது. இந்த கிளர்ச்சியில் அனபெப்டிச பேரரசில் எஞ்சியிருந்த மூன்று தலைவர்கள் பகிரங்கமாக சித்திரவதை செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டு அவர்கள் உடல்கள் தேவாலய கோபுரத்தில் இருந்து மூன்று கூடைகளில் மூன்று இரும்பு கூடைகளில் தொங்கவிடப்பட்டன. இது ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி அஞ்சில் நடைபெற்றது. புதிதாக வேதாகமத்தை மொழிபெயர்த்து கத்தோலிக்கத்திலிருந்து பிரிந்த பகுதியினர் காலமாக இது உள்ளது. பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்னர் எழுப்பப்பட்ட தேவாலயம் பல முறை விரிவுபடுத்தப்பட்டும் பெரிய அழிவுகளை சந்தித்தது. இரண்டாம் உலகப் போரில் முற்று முழுமையாக சேதமடைந்தது. மீண்டும் மீண்டும் எழுப்பப்படும் பொழுது பல்வேறு கட்டிடக்கலை பாணிகளால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. லம்பர்டி தேவாலயத்தின் நுழைவாயில் கதவுக்கு மேலே ஒரு கலைக்கல் செதுக்கல் நிறுவப்பட்டுள்ளது. இது இயேசுவின் வேர் என்று அழைக்கப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டில் இவற்றை நாங்கள் காணலாம். வண்ணமயமான தேவாலய ஜன்னல்கள், உயரமான பாடகர் குழு, இசைக்குழு, அதன் நடுவில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு, சிலுவையின் கீழ் மரியா, யோவான் இடதுபுற ஜன்னலில் உயிர்த்தெழுந்த இயேசு, இயேசுவின் விண்ணேற்பு, சென்ட் லம்பர்டி படம் உள்ள தேவாலயத்தின் பக்கமாக லத்தீன் பிதாக்கள் என்று அழைக்கப்படுபவர்களையும் காணலாம். வலதுபுறமாக தேவாலயத்தின் பெயர் இயேசுக்காக ஜெபத்தில் தன் உயிரை கொடுத்த சென்ட் லம்பர்ட்டியையும் பார்க்கலாம். ஆண்டவர் மனிதரை அதிகமாக நேசிக்கிறார். அவர் நம்முடன் மிகவும் நெருக்கமாக இருக்கவும் மரணத்தை கூட நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவுமே மனிதனானார். இயேசு சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்ததால் விசுவாசத்தின் மூலம் மனிதர்களாகிய நாம் அவருடைய சகோதர சகோதரிகளாக அவருக்கு சொந்தமாகின்றோம். நாமும் மரித்த பின் அவர் நம்மை பரலோகத்தின் மகிமையிலும் அவர் பக்கத்திலும் இருக்கும்படி செய்வார். இதுவே அனைத்து கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையின் அடிப்படையாகும். இதனாலே நாம் மகிழ்ச்சியுடன் தேவாலயங்களுக்கு செல்கின்றோம், வழிபாடுகளில் பங்கு பெறுகின்றோம்.